அனைவருக்கும் வணக்கம். முதல் படத்தை பாருங்கள். முன்னாள் முதல்வர் கருணாநிதி அன்றைய Congress தலைமை சோனியாவை சந்தித்த போது எடுத்த படம். கடந்த 2009ஆம் ஆண்டில் ஈழத்தில் சிங்கள பேரினவாதத்துக்கு 1.5 லட்சம் தமிழர்கள் பலியான நிலையில் அவர்களின் கடைசி நேர மரண ஓலம் நம் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையிலேயே அப்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற Congress கட்சி தலைமையிடம் தன் மகனுக்கு மந்திரி பதவி, பேரனுக்கு மந்திரி பதவி, மகளுக்கு மந்திரி பதவி என பேரம் பேசுவதற்காக தள்ளாத வயதிலும் டெல்லி சென்ற காட்சிதான் இது. அவர் தூக்கிய காவடியின் பயனாக மகன் அழகிரி மந்திரியானார், ஆ. ராசாவும் மந்திரியானார். அதனால் 2G ஏலத்தில் 1,76,000 கோடி ரூபாய் காணாமல் போனது எல்லாம் நாம் அறிந்த விஷயம்தான். அதே போலத்தான் இப்போதும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்க மத்தியில் ஆளும் Modi அரசை வீழ்த்துவதற்காக 26 கட்சிகள் இணைந்து உருவாக்கியுள்ள புள்ளி வச்ச இந்தி கூட்டணியின் 4வது ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி சென்றிருக்கிறார் தமிழக முதல்வர் MK Stalin. தேர்தலுக்கான வியூகம், தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை குறித்து இதில் விவாதிக்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கூட்டத்திலாவது ராகுலுக்கு திருமணம் முடிவாகுமா என தெரியவில்லை. டெல்லி கிளம்புவதற்கு முன் முதல்வர் MK Stalin Chennai வெள்ளத்தில் கற்றுக்கொண்ட பாடத்தை பயன்படுத்தி தென் மாவட்டங்களையும் மீட்போம் என தெரிவித்திருக்கிறார். ஐயா துரை, நீங்க சென்னையை மீட்ட லட்சணத்தை ஊரே சிரித்தது. தென் மாவட்டங்களுக்கு அந்த நிலை ஒருபோதும் வரவேண்டாம். ஆண்டு முழுக்க நீரோட்டம் உள்ள தாமிரபரணி ஆற்றின் கொள்ளளவே 2 நாள் மழைக்கு தாங்கவில்லை என்றால் அதன் பராமரிப்பு பணியில் ஆட்சியாளர்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். தேவையே இல்லாத எண்ணற்ற ப்ராஜெக்ட்கள், ஒரே ஊருக்கு ஒரே திசையில் 2-4 வழி சாலைகள், போக்குவரத்து நெருக்கடி இல்லாத பகுதியில் நீண்ட பாலங்கள் நிறைய கட்டமைக்கிறார்கள். அடிப்படை நீர்வழி கட்டமைப்பை சரி செய்யவில்லை, பராமரிப்பதில்லை. இந்த அலட்சியம்தான் இத்தனை பேரழிவுக்கும் காரணம். திமுகவுக்கு வாக்களிக்காதவர்கள் வருத்தப்படும்படி தான் ஆட்சி செய்வதாக ஒருமுறை பெருமைப்பட்டுக் கொண்டார் முதல்வர் MK Stalin. ஆனால் இவர்களால் ஏற்பட்டுள்ள துன்பத்தை இவர்களுக்கு வாக்களித்தவர்கள் அனுபவிக்கலாம், வாக்களிக்காதவர்களும் அனுபவிக்க வேண்டுமா என்ன? கும்பி எரியுது, குடல் கருகுது, குழு குழு கொடநாடு தேவையா என முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை பார்த்து முன்பொரு முறை MK Stalin கேட்டது நினைவுக்கு வருகிறது. நன்றி.